ஏவாஸ்குலர் இருக்கிறவங்க செய்யக்கூடிய சூப்பரான ஒரு பதினஞ்சு exercise தாங்க இப்போ சொல்லி தர போகிறேன். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி நேராக படுத்துக்கணும். படுத்துட்டு ஒரு காலை எடுத்து இன்னொரு கால் பெருவிரலுக்கு இடையில வந்து வச்சுட்டு காலை என்ன பண்ணணும்னா காலை வந்து ஆப்போசிட் சைடில் அப்படியே ட்விஸ்ட் பண்ணணும். கையை ரெண்டையும் தலைக்கு கீழே வச்சுக்கலாம். ஃபேஸை வந்து இந்த சைடு அப்படியே திருப்பிடணும். நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே பேக் டு நார்மல் வந்து இப்போ அடுத்த காலையும் செய்யணும். இதை வந்து ஃபைவ் டைம்ஸ் பண்ணணும், ஃபைவ் கவுண்ட்ஸ் பண்ணணும். மார்னிங் அண்ட் ஈவினிங் கரெக்டாக பண்ணிடணும். இப்போ நார்மல் பொசிஷனுக்கு வந்துடலாம். அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா படுத்துட்டு ஒரு காலை முட்டியில் மடக்கிட்டு பாதத்தை வந்து பக்கத்தில் இருக்க முட்டியில் மேலே வச்சுருங்க. வச்சுட்டு இந்த காலை வந்து அப்படியே இந்த சைடு நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். நல்லா ட்விஸ்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் ட்விஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணுங்கள். இதை வந்து ஃபைவ் கவுண்ட்ஸ் ஃபைவ் டைம்ஸ் பண்ணணும். நார்மல் பொசிஷனுக்கு வந்துருங்க. இப்போ ஆப்போசிட் சைடில் அடுத்த காலை எடுத்துகிட்டு முட்டியில் மடக்கி வச்சுட்டு அப்படியே நல்லா ட்விஸ்ட் பண்ணணும். ஃபேஸை இந்த சைடு டேர்ன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுனா நம்மளுடைய தொடை எலும்போட உள்ளே இருக்கிற அந்த முட்டை மாதிரி இருக்கிற அந்த எலும்பும் அந்த இடுப்பெலும்பில் இருக்கிற அந்த குழியோட நல்லா வந்து ரொட்டேஷன் ஆகும். ஸோ ரொட்டேஷன் ஆகும்போது உள்ளே ஏதாவது டேமேஜஸ் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். இதையுமே வந்து ரெகுலராக ஃபைவ் டைம்ஸ் ஃபைவ் கவுண்ட்ஸ் ரெகுலராக பண்ணிக்கோங்க. இப்போ நார்மல் பொசிஷன் வந்துருங்க. இப்போ அடுத்த exercise, காலை முட்டியை மடக்கணும். ஸோ இன்னொரு காலையும் முட்டியை மடக்கிட்டு மடக்கி இருக்க முட்டி மேலே காலை வச்சிடணும். இப்போ காலை வந்து அப்படியே ஆப்போசிட் சைடில் அப்படியே கீழே எடுத்துகிட்டு போங்க. ஃபேஸையும் இந்த சைடு நல்லா திருப்பணும். நம்மளுடைய தொடை எலும்பும் இடுப்பெலும்பும் நல்லா ரொட்டேஷன் ஆகணும். அங்கே இருக்க சுற்றி இருக்க மசில்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். இதையுமே வந்து ஃபைவ் டைம்ஸ் ஃபைவ் கவுண்ட்ஸ் ப்ராப்பராக ரெகுலராக பண்ணிக்கணும். இப்போ ஸ்லோவாக மேலே வந்துட்டு ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த சைடு காலை மடக்கிக்கங்க. முதல்ல செஞ்ச மாதிரியே இந்த காலை மடக்கிட்டீங்க. அந்த காலை மடக்கி இந்த கால் மேலே வச்சுட்டு காலை அப்படியே இந்த சைடு எடுத்துகிட்டு வரணும். நல்லா வீடியோ பாருங்கள். இதே மாதிரி ப்ராப்பராக செய்யணும். உங்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யணும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா செய்ய வேண்டாம். அந்த லிமிட்டோட ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுலேருந்து உங்களுடைய கவுண்ட்ஸ் ஃபைவ் கவுண்ட்ஸை வந்து ரெகுலராக ப்ராப்பராக மார்னிங் அண்ட் ஈவினிங் செய்யணும். இப்போ ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணிவிட்டு நார்மல் பொசிஷனுக்கு வந்துருங்க. அடுத்த exercise, நேராக படுத்துக்குங்க. ரெண்டு முட்டியையும் மடக்குங்க. உங்கள் குதிகால் வந்து உங்கள் படக்ஸுக்கு எவ்வளோ க்ளோஸ் இருக்கணுமோ அந்த அளவுக்கு க்ளோஸ் வச்சுக்கோங்க. காலும் ரெண்டுமே ஒன்றோட ஒன்று க்ளோஸாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்லோவாக ரெண்டு மடக்குன காலையும் அப்படியே சைடில் சாயிங்க. நல்லா மேக்ஸிமம் சாயணும். தலை அந்த சைடு போகணும். ஸோ இதையுமே வந்து ஃபைவ் கவுண்ட்ஸ் ஃபைவ் ரவுண்ட்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நேராக மேலே வந்துட்டு அப்படியே ஆப்போசிட்.